செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் குழம்பு சாப்பிட ஆசையாக இருக்கா? பட் ப்ராசஸ் அதிகம் சொல்லிட்டு பயப்படுறீங்களா? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. மசாலா ஸ்பைசஸ் அரைக்காமல் easy ah செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு வெங்காயத்தையும் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்து கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம வதக்கி விடணும். இப்போ இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நம்ம வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். நீங்கள் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உப்பை ஆட் பண்ணி நல்லா இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் தேங்காய் செல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் செல் ஆட் பண்ணி நீங்கள் செய்யும்போது குழம்பு நார்மலாக வரதை விட இன்னும் ரொம்ப சூப்பராகவே வரும். இப்போ கொஞ்சம் தேங்காய் செல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் செல் ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் லைட்டாக வெடித்து வரும்போது நான் இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் தக்காளி ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னா 3 தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் தக்காளியும் நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லும் அந்த ஃப்ளேவர் நல்லா போகணும். அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இப்போ மெய்யலோட செட்டிநாடு சிக்கன் மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை நான் 2 மந்த்தாக தான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால தான் நான் இப்படி செய்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மெய்யலோட சிக்கன் மசாலாவை நம்ம வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இந்த ரெண்டு மசாலாவையும் கொஞ்சம் அந்த ஸ்மெல் எல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிம்மிலே வச்சு வதக்கி விடுங்க, அப்படி இல்லாட்டி கருகிடும். இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருந்த 1/2 kg சிக்கனை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் 1 kgக்கு செய்கிறீங்க அப்படின்னா இதில் இருக்கிற அளவை கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கனை ஆட் பண்ணதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே நீங்கள் விட்டுருங்க. அதிலேருந்து கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். அந்த தண்ணி பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் லைட்டாக இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நான் அரை மூடி தேங்காவை நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தான் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கும். சிக்கன் வந்து அரை வேக்காடாக வெந்திருக்கும். இப்போ உங்களுக்கு காரம் உப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா சேர்த்துட்டு நீங்கள் மறுபடியும் இதை மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட செட்டிநாடு ஸ்டைல் சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.